உப்பு வேற, சோடியம் குளோரைடு வேற. இன்னைக்கு நம்ம சாப்பிடுறது சோடியம் குளோரைடு, அது உப்பு கிடையாது. உப்புன்னா அந்த உப்புல கடல்ல இருந்து வரக்கூடிய உப்புல சோடியம் குளோரைடும் இருந்தது. அதோடு சேர்ந்து கடல்வாழ் அனிமங்கள், கடல்வாழ் பல்வேறு உயிரினங்களின் சின்ன சின்ன எச்சங்கள் இருந்தது. பல்வேறு கடல்வாழ் பல்வேறு உப்புக்கள் கலந்திருந்தது. அப்படித்தான் உப்பளத்திலிருந்து உப்பு கொண்டு வந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டு இருந்துச்சு. என்றைக்கு அதில் தைராக்சினுக்கு இணையாக அயோடினை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று iodised salt வந்துச்சோ அன்றைக்கே நாம வந்து உப்பை இழந்துட்டோம். அன்றையிலிருந்து நம்ம சாப்பிட்றது பூரா சோடியம் குளோரைடு தானே ஒழிய உப்பு கிடையாது. இப்படி பாரம்பரியத்தின் பல ஆயிரம் ஆண்டுகளாக நீட்சிகளாக இருந்த இனிப்பை இழந்து குளுக்கோஸ் துகளுக்கு, உப்பை இழந்து சோடியம் குளோரைடுக்கு, இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் நடக்கிற மாற்றங்கள் அன்றாடம் சாப்பிடக்கூடிய, நாம் தினசரி சாப்பிடக்கூடிய உணவுலையும் இருக்கு. விடுதலை அடைகிறோம், விடுதலை அடைஞ்சிருக்கோம் நம்ம ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கிறோம். நம்முடைய வாய் முழுமையாக சிறைப்பட்டு கொண்டிருக்கிறது.